இன்றைக்கி நம்ம சுவை தரும் சமையலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா சுரைக்காய் அடை. சுரைக்காய் அடை செய்ய தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தலாமா? சின்ன வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணிக்கோங்க. சுரைக்காய் கொஞ்சோண்டு கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு திருவண தேங்காய், மல்லி, கருவேப்பிலை. அரை கிலோ அரிசியை 3 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. 7-8 சேப்பு மிளகாய், 200 கிராம் கடலப்பருப்பு, 50 கிராம் துவரம்பருப்பு ஊற வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் சோம்பு, அந்த ஊற வச்சிருந்த மிளகாயும் சேர்த்து அரைச்சிட்டு அந்த சுரைக்காயும் சேர்த்து லைட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அப்புறம் அரிசி ஊற வச்சுருந்தோம்ல, அதையும் அரைச்சி அந்த மாவையும் இதில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கடலப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டுத்தையும் போட்டு இந்த மாதிரி அரைச்சிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறிட்டு நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தையும் துருவின தேங்காயையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறிட்டு மல்லித்தழை, கருவேப்பிலை, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கிளறிக்கோங்க. சூடான தோசை கல்லில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த மாவை இந்த மாதிரி அடை மாதிரி தட்டிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வேக விட்டு திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதே மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் திருப்பி போட்டு திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா நம்ம சுரைக்காய் அடை ரெடி. Thank you for வாட்சிங்.